அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar Somuவோட நெக்ஸ்ட் சேனல் முதல் முறையாக தமிழக நடந்த நிகழ்வுகளை பற்றி பேசுகிறோம். உலக அரசியலை தவிர்த்து, உலக செய்திகளை தவிர்த்து இங்கே நேற்று கரூரில் நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு தருணமும் கூட. இப்போ பேசலைன்னா எப்போ பேசுறது? எல்லாமே எனக்கும் ஒரு சில ஆதங்கம் இருந்தது. எங்கெங்கேயோ போயிட்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறோம், எங்கெங்கேயோ நடந்த இன்சிடெண்ட்டெல்லாம் நம்ம பெருசாக பேசுகிறோமே. ஸோ இங்கே நடந்த நிகழ்வுகளை சும்மா என்ன நம்ம என்ன கேதர் பண்ணியிருக்கோம், அங்கே என்ன சொல்கிறாங்க, யார் மீது தப்பு நடந்தது, ஆளுங்கட்சி எதிர்கட்சியை சொல்கிறது, எதிர்கட்சி வந்து காவல்துறை மீது குறை சொல்கிறது, காவல்துறை அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து அவங்க கேட்ட இடத்த தான் நாங்கள் ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னது. அப்புறம் வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் உடனடியாக அவங்க நடவடிக்கை எடுத்த விவகாரம், அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள், அது இல்லாமல் எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கிறது, கூட்டத்தில் வந்து கல்வீச்செல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு TVK தரப்பில் வந்து மனு ஒன்று அளித்திருக்காங்க, சிபிஐ விசாரணை கோரணும்னு இருக்காங்க. அப்புறம் TVK தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக அங்கே கூட்டத்தில், அந்த கூட்டத்தில் நடந்த கிடைச்ச தகவல்கள் என்ன, அதன் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாமும் கூட, ப்ளஸ் நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய நேரமும் கூட. சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக கரூரில் நடந்த நிகழ்வு இன்டர்நேஷ்னல் மீடியா பேசுகிற அளவுக்கு பெரிய ஒரு நியூஸாக எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. காரணம் என்னென்னா, இதுவரையும் 40 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பெண்கள் 17 பேர், சிறுமிகள் 5 பேர், ஆண்கள் 13, சிறுவர்கள் 5, மொத்தமாக 40 பேர். இப்போ ஒரு சில கூட்டங்கள்லாம் நடக்கும். ஒரு சில கூட்டங்கள்னால் இப்போ கடவுள் மீது பக்தி கொண்ட கூட்டங்கள் அது மாதிரி நடந்தது என்னென்னா, அது கெஸ் பண்ண முடியாது, எவ்வளோ பக்தர்கள் வராங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ திடீர்னு வருவாங்க, அந்த மாதிரியான கூட்ட நெரிசல் இருக்கிறது. மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் ஒரு கட்சி நடத்தப்படுகிற ஒரு கூட்டம் முறையாக நாங்கள் எப்படி வரோம், எப்படி நடத்துகிறோம்னு சொல்லிட்டு முழு பர்மிஷன் வாங்குறாங்க. அவங்க பர்மிஷன் ஒரு சில கண்டிஷன் கொடுக்குறாங்க, அந்த கண்டிஷனுக்கு நாங்கள் உடன்படுறோம்னு சொல்கிறாங்க. எல்லாமே ப்ரீ பிளான்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி மிஸ் ஆச்சு? அங்கே பெங்களூரில் ஒரு 35,000 பேர் கூடுற இடத்துல 2 லட்சம் பேர் பக்கம் கூடினானுங்க. ஆனால் அங்கே 11 பேர் பக்கம் இறந்து போனாங்க. ஆனால் இறப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூடினது 27,000 30,000 பேர்த்தில் பார்த்தோன்னா இறப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கேன்ற ஒரு ஆதங்கமும் கூட இருக்கிறது. நேற்று இரவு முதல் கரூரில் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஒரு சில விவகாரத்தை நான் ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக TVK நிர்வாகிகளா அப்படின்னு எல்லாத்துக்கும் சந்தேகம் இருந்ததுன்னா அவங்க TVK நிர்வாகிகள் இல்லை அப்படின்ற எனக்குள்ள ஒரு சந்தேகம். ஏன்னா இந்த கூட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை நான் எக்ஸ்தலத்திலிருந்து எடுத்தேன். அந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்காகவே நான் அட்டாச் பண்ணலாம், ஷேர் பண்ணுறேன் நான். அந்த வீடியோ பதிவை பாருங்கள். தொடர்ந்து விஜய் அவர்கள் பேசும்போது 3 தடவை செருப்பு வீசப்பட்டிருக்கிறது. கீழே இருந்து ஃபஸ்ட்டு தடவை வீசுகிறாங்க, இங்கேருந்து சத்தம் வருது. செகண்ட் டைம் வீசுகிறாங்க, மூணாவது டைம் வீசுகிறாங்க. அந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்துருங்க.
அந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, நார்மலாகவே ஒரு பெரிய ஒரு திரளான கூட்டம். இந்த கூட்டத்தில் ஒருத்தன் வந்து செருப்பு வீசுகிறான் அப்படின்னாவே அவனுக்கு தைரியம் வேணும். பின்புலமாக அவனுக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து நம்பிக்கை கொடுத்துருக்கணும். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா இதை கண்டுபிடிச்சாங்கன்னா சாதாரண அடியெலாம் கொடுக்க மாட்டாங்க, அடிக்கிற அடியில் ஆளையே காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா கூட்டம் ஃபுல்லாகவே வந்து அவங்களோட ஃபேன்ஸ், அதுவும் அவங்கள வெறியர்கள், ஒரு மாதிரி கட்டுக்கடங்காத வெறியர்களாக இருக்கிறாங்க. அவங்க மரத்தில் ஏறாதன்னா மரத்தில் ஏறுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மத்தில் ஏறாதன்னா அங்கே தான் ஏறுவாங்க, இங்கே உட்காராதீங்கன்னா அங்கே தான் உட்காருவாங்க, மாடியில் ஏறாதீங்கன்னா அந்த விஜய் அவர்கள் வந்துட்டு போனால் அந்த இடமே வந்து நாஸ்டி அப்படியே போட்டு சிதற அடிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வெறி பிடித்த வேங்கைகளாக இருக்காங்க. அந்த கூட்டத்துலேயும் ஒருத்தன் வந்து செருப்படுத்து அடிக்கிறான் அப்படின்னா அது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, 3 தடவை தொடர்ச்சியாக அடிக்கிறாங்க. அந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட அட்டாச் பண்ணுறது அங்கிருந்து வந்த வீடியோ பதிவு. அப்போ இதெல்லாம் என்ன அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் வந்து சந்தேகப்படுறாங்கன்னா அது கூட்டத்துக்குள்ளே யாராவது வந்திருப்பாங்களா அப்படின்றாங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் வந்து என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுகனுடைய ஐடி விங்கில் இருக்கிற சத்தியன்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பாக அவர் வந்து 10 ரூபா பாலாஜின்னு பேசும்போது தான் அந்த செருப்பு வந்து வீசினாங்க. ஏன்னா ஒரு பாட்டு ஒன்று பண்ணார், 10 ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது தான் கரெக்டாக அந்த செருப்பு எடுத்து வீசியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. இன்னும் ஒரு சில பதிவெல்லாம் பார்க்க முடிஞ்சது. நியூஸ் 7 தொலைக்காட்சியில் ஒரு பையன் பேட்டி கொடுக்கும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற நிறைய பேரோட உடம்பு வந்து லைட்டாக கத்தியில் கீறி இருக்காங்க அப்படின்ற மாதிரியே வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேணாம், இருந்தாலும் நான் ஒரு சில வீடியோ கிளிப் வந்து உங்ககிட்ட போகிறேன். அது நியூஸ் சேனல்லேருந்து சொன்னாங்க.
இந்த ரூட்ல போற ஆம்புலன்ஸை திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்ல விடுறாங்க. ஆனால் பொதுமக்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இருந்த நிறைய பேனர் இருந்தாச்சு. இதே வந்து தாங்கட்சிக்காரன் தாயாரையுமே பேனர் கிழிக்க மாட்டான். ஆனால் பேனர் கிழிஞ்சிருக்கு. நிறைய பேத்துக்கு கூட வந்தவங்களுக்கு என்னைய கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேத்துக்கு சட்டையில கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க. கத்தியை வச்சு கிழிக்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு? எதுவுமே ஆகல. இந்த
இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்க்கலாம். இது வந்து என்னென்னா, அவங்க அதாவது பாதுகாப்பு இல்லாத அந்த கூட்டத்தை வந்து ஒரு சில குரூப் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்காங்க, முழுமையாக விசாரணை வேண்டும் அப்படின்றாங்க. இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் வந்து ஆளுங்கட்சி வந்து முழுக்க முழுக்க உடனடியாக வந்து ரியாக்ட் பண்ணாங்க. உடனடியாக அப்படின்னா இந்த இன்சிடென்ட் நடந்த அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மருத்துவமனையில் அங்கிருந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறாங்க. அன்பில் மகேஷ் அவர்கள், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்தார். அதுவும் கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி எழுந்தார். எனக்கு தெரிஞ்சு அவருடைய கஷ்டங்கள்லாம் பார்த்தா இன்னும் அவர் மீண்டு வர்றதுக்கு இன்னும் 1 மாதம் 2 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் உணவு உண்றது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப கடினமான ஒரு மன அழுத்தத்தில் இருந்தார். ஏன்னா ரொம்ப பாடுபட்டு நான் சொன்னேன் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க இருங்கன்ட்டு, ஆனால் இவங்க கேட்கலன்னு சொல்லிட்டு நிறைய தடவை வந்து அவர் ரொம்ப அழுந்திருக்கிறார். அந்த அளந்த பதிவுகள் கூட நிறைய பார்த்துருப்பீங்க, புகைப்படங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு அங்கேயே இருந்து பண்ணுறாங்க. இரவோடு இரவாக முதலமைச்சர் அவர்கள் வந்து கரெக்டாக 2 மணிக்கு அங்கே ஸ்பாட்டுக்கு வரார். ஸ்பாட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஆறுதலை கூறுகிறார். ஆறுதல் கூறினதுக்கப்புறம் அப்பயே அவர் வர்றதுக்கு முன்பே வந்து இறந்த மக்களுக்கு 10 லட்சம் பக்கம் நிவாரணம் அளிக்கிறாங்க. நிவாரண உதவி அளித்து போதிய அளவுக்கான மருத்துவ உதவி செய்கிறேன்னாங்க. அப்புறம் துணை முதல்வர் அவர்கள் வந்து அங்கே போக வேண்டியது, எங்கே I think Dubai எங்கே போக வேண்டியதுன்னு சொன்னாங்க. அந்த பயணத்தை ரத்து பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையிலேயே வந்துட்டார். காலையில் வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, இதற்கு முழுக்க முழுக்க பதில் சொல்ல வேண்டியது விஜய் தான். ஒரு பர்டிகுலர் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே தலைவர்கள் அவர்கள் வந்திருக்கணும், அவங்க டிலே பண்ணாதான் அதுக்கான காரணம். அது இல்லாமல் அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது தாவேக்காவனுடைய கடமை அப்படின்னு சொன்னார். பட் அவருடைய கருத்துக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது முழுக்க முழுக்க கட்சியையும் தாண்டி யாரை நம்பி ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, அரசாங்கத்தை நம்பியும் காவல்துறையை நம்பி தான் ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அப்போ காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் கூட அப்படின்னு சொல்லும்போது தான் பொறுப்பு டிஜிபி அவர்கள் வந்து நேற்று இரவே ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தார். நேற்று அவங்க லைட் ஹவுஸ், உழவர் சந்தை நம்ம குறுகிய இடத்தை தான் கேட்டாங்க. ஆனால் நாங்கள் அதை விட பெட்டரான பிளேஸ் வந்து கொடுத்தோம். பட் எங்ககிட்ட கடிதம் வாங்கும்போது 10,000 பேர் தான் கூடுவாங்க, அனுமதி பெற்று 27,000 பேர் பக்கம் கூடியிருக்காங்க. நாங்கள் போதிய அளவுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தோம். இப்போ 10,000 பேர்த்து வரும்போது 500 போலீஸ் போட்டால் போதும் அப்படின்னு நினச்சி நாங்கள் 500 பேர் போட்டோம்னாங்க. பட் எதிர்கட்சிகள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, ஏற்கனவே அவர் திருச்சி, நாகை, அரியலூர், திருவாரூர், நாமக்கல்லாம் நடத்துனாங்க. அந்த கூட்டத்தை வச்சு இப்போ இவங்க பர்மிஷன் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா உளவுத்துறை வந்து வேலை செய்யும், காவல்துறைக்குன்னு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும். ஏன்னா ஒரு நடிகர் மீது இருக்கக்கூடிய ஒரு மோகம், அவரை நேரில் பார்க்கணுன்ற ஒரு ஆசை, அதுவும் இந்த ரசிக குஞ்சுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது சாதாரண வெறியெல்லாம் இல்லை. இவ்வளோ அந்த வண்டி வரும்போது இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து உயிர் போயிருக்கும். இந்த அளவுக்கு உலகத்திலே முதல் முறையாக ஒரு கட்சியை வந்து சார்பாக இப்படி ஒரு அறிக்கையை நான் இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன் நான். மரத்தில் ஏறாதீங்க, டிரான்ஸ்பரத்தில் ஏறாதீங்க, கர்ப்பிணிகளை கூட்டு வராதீங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதீங்க, அப்புறம் முடிஞ்சால் கூட்டத்தை வந்து தவிருங்கன்ட்டு நான் முதல் கட்சி ஒரு அறிக்கையை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரேராக இருக்கும். அந்த அளவுக்கு தொடர்ந்து அறிவுறுத்திட்டே இருக்கிறாங்க. ரசிகர்களுக்கு மாடி மேலே ஏறாதீங்க, அங்கே ஏறாதீங்க, இங்கே ஏறாதீங்க, தொடர்ந்து பின்தொடராதீங்க, யாரும் பின்னாடியே வராதீங்கன்றாங்க. காவல்துறையும் அறிவுறுத்திட்டே இருக்கிறாங்க, நீங்கள் தொடர்ந்து பின் வராதீங்க, அந்த பக்கம் வர. அதையும் தாண்டி இந்த ரசிக கூட்டங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறுறாங்க. யார்? இங்கே இருக்கக்கூடிய தவெக அவங்க சொந்த கட்சிக்காரங்களே தடுமாறுறாங்க. அப்போ காவல்துறை என்ன பண்ணியிருக்குன்னா சொந்த கட்சியை தடுமாறும், மேபி அதிகமாக வந்து போட்டிருக்கணுன்ற மாதிரி எதிர்கட்சிகள் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் அங்கே வந்து போயிருந்தார்.
அங்கே போயிட்டு இதுக்கு முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி தான் காரணம், காவல்துறை வந்து போதிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, நாங்கள் கேட்குற இடங்கள் வந்து எப்போவுமே கொடுக்கறதில்ல, ஒரு குறுகலான ஒரு இடத்துல கொடுக்குறாங்க, புதிதாக வருகின்ற அரசியல் கட்சிகள்லாம் வந்து புதுசாக தெரிஞ்சுக்கணும், ஏதோ கூட்டத்தை கூட்டுன்ற பேரில் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னும் போது அப்போ விஜய் அவர்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கணுமேன்னும் போது அவர் நிச்சயமாக மனவேதனை அடைந்திருப்பார். அவருடைய என்ன மனநிலையில் இருக்கிறான்னு தெரியாது. பட் அதை நம்ம இங்கே அரசியலாக்க விரும்பலன்றாங்க. பட் தொடர்ந்து ஆனால் அந்த ஒரு பதிவு பார்க்க முடியுது, எல்லாருமே அவர் ஏன் வரல, ஸ்பாட்டுக்கு வந்திருக்கணும், அங்கே வந்தாங்கன்னா இன்னும் அவர் வந்து சப்போஸ் போகாமல் மறுபடியும் மருத்துவமனைக்கு அந்த வண்டி வந்திருந்ததுன்னா மருத்துவமனை இன்னும் கலோபரமாக இருக்கும், இன்னும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா இந்த ரசிக வெறி அப்படின்றது வந்து சாதாரண வெறிலாம் இல்லை. ஒருத்தர் இலவு வீட்டில் போனால் கூட இலவு வீட்டில் கூட போய் செல்ஃபி எடுக்கிற குரூப்ஸ் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மோசமான கூட்டங்கள் இருக்கும்போது இவர் சப்போஸ் அங்கே வந்திருந்தாருன்னா இன்னும் மோசமாக இருக்கும். பட் இதை வந்து அரசியலாக்கணும்னு நினைக்கும் போது பதில் சொல்லாமல் பயந்து ஓடுறாரு, ஓடி ஒளியிறாரு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் என்ன இவங்க என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து எதுவுமே ஃபீல் பண்ணாமல் இதை நடக்கணும்னு நினச்ச மாதிரி வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. உலகத்தில் எந்த ஒரு தலைவரும், இன்க்ளூடிங் நான் ஹிட்லர் கூட சொல்கிறேன், ஹிட்லர் கூட தனது சார்பாக கூடுற கூட்டத்தில் யாரும் இறக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, எதிரிகள் இறக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்தளவுக்கு மோசமான மனம் படைத்தவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் எதிர்கட்சியும் சொல்கிறேன், நான் ஆளுங்கட்சியும் சொல்கிறேன், எந்த ஒரு தனி நபரையும் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒவ்வொரு உயிரும் விலை மதிக்க முடியாத ஒரு உயிர் இல்லையா? அதில் வந்து எந்த ஒரு தலைவருமே மற்ற ஏதாவது நடக்கணும், பட் உயிர்கள் இழக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா அது வேற மாதிரியான எக்ஸ்போஸ் ஆகும். அந்த அளவுக்கு மோசமான மனம் படைத்தவர்கள் வந்து இருப்பாங்களான்றது எனக்கு கேள்வியாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த ஒரு விமர்சனம் வந்து குறிப்பிட்ட வகையில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு சிலர் வந்து டிஎம்கேவாக இருக்கலாம், ஒரு சிலர் மற்ற கட்சிகளாக இருக்கலாம். அவர் விமர்சனம் பண்ணுற அடிப்படையில் வந்து அவர் இங்கே வந்து பார்க்கல, அது இல்லாமல் நிர்வாகிகள் வந்து இப்போ மருத்துவமனையில் பார்க்கல செய்யலை அப்படின்னா இதுக்கே இவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகுது. இனி எப்படி அரசியல் கதைகள் கட்டப்படும்னா, இப்போ நிர்வாகிகள் யாராவது ஒருத்தர் வராங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் என்ன பண்ணுவாங்க, புடை சொல்ல உங்களால் தான் இந்த இறப்புக்கு காரணம்னு சொல்லிட்டு அடுத்து அவங்கள அடிக்க ஆரம்பித்து அது ஒரு கதையை கட்டி அது வேற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஏன்னா யார் உண்மையான ஆள் யார் போலியான ஆளுன்னு கூட கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இந்த புகைப்படத்தை கூட பாருங்களேன், இவர் வந்து இந்த கண்ணாடி போட்ட நபர் வந்து பயங்கரமாக நேற்று திட்டி திட்டி பேசினார். கடைசியில் இன்றைக்கி என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து செந்தில் பாலாஜி கூட வந்து சால்வையை போத்திட்டு அவர் எல்லாம் அதெல்லாம் அவங்க பண்ண செட்டப் தான் அப்படின்னு இப்படியும் கட்டுறாங்க. அதனால இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே அவசர கதியில் ஒரு அரசியலாக்கப்படுகிற தருணத்தில் இது எல்லாமே கொஞ்சம் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏன் இங்கே வரல அங்கே வரல அந்த மாதிரிலாம் வந்து பெருசாக எதிர்பார்த்தாங்க. அங்கே TVK சார்பில் அவர் அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நான் ரொம்ப நொறுங்கி போயிருக்கேன், இந்த நிகழ்வை கண்டு ரொம்ப மனம் வருந்தி போயிருக்கிறேன்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஒரு டீட்டெயிலான ஒரு உங்கள் முகங்கள் என் கண் முன்னாடி வந்து போது இந்த இறப்புகள் ஈடு செய்ய முடியாத இறப்புகள்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபா பக்கம் நிதி உதவி கொடுத்தும் இந்த இறப்புகள் இந்த 20 லட்ச ரூபா வந்து ஈடு செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டும் மீதி அடுத்தடுத்த அறிக்கைகளை வந்து கொடுக்குறாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட பிரதான பேட்டியிலே வந்து பாதிக்கு மேலே பாதிக்கு பாதி எப்படி சொல்கிறாங்கன்னா, அரசாங்கம் வந்து கொஞ்சம் கொடுக்க தவறிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ காவல்துறை சொன்ன குற்றச்சாட்டுக்கும் எங்கள் பர்மிஷன் வாங்கின லெட்டர் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பர்மிஷன் வந்து 25/9 அப்போ என்ன கேட்குறாங்கன்னா 2 இடம் கேட்குறாங்க. கரூர் லைட் ஹவுஸ் ரவுண்டானா அல்லது உழவர் சந்தை திடல். இது வந்து 2 இடங்களும் கேட்டாங்க. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த இடம் சூஸ் பண்ணதுக்கான காரணம்னா 1,20,000 சதுரடி காலி இடமாக இருக்குது. அதில் ஒரு 60,000 மக்கள் வரையும் நின்று பார்க்க முடியும். ஆனால் நாங்கள் 10,000 பேர் வரைக்கும் எதிர்பார்க்குறோம் அப்படின்றாங்க. அப்போ ஒரு கட்சி வந்து எதிர்பார்க்குறாங்க தாண்டி, ஆனால் காவல்துறைக்கு தெரியும், ஏன்னா ஏற்கனவே 4-5 கூட்டங்கள் இருக்குது, 10,000 பேர் வரமாட்டாங்க, நிச்சயமாக வருவாங்கன்ட்டு. இப்போ அந்த பர்டிகுலர் பகுதியை வந்து ரவுண்டானா வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. இதே கதை தான் எதிர்கட்சிக்கு நிகழ்ந்ததுன்னு சொல்கிறாங்க. எதிர்கட்சிகள் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 நாளைக்கு முன்பு அந்த இடத்துல பேசினார். அவங்களும் இதே மாதிரி இந்த பர்டிகுலர் 2 இடத்த கேட்டு அந்த இடத்த கொடுக்காம இன்னைக்கு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அந்த இடத்த தான் கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி கூட எதிர்கட்சிகள் இங்கே வந்தாங்க, எந்த இன்சிடென்ட் நடக்கலன்றாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கேட்ட இடம் கொடுக்கல, இங்கே கொடுத்தாங்க. பட் அவங்களுக்கு வர கூட்டம் வேறு, இங்கே வர கூட்டம் வேறு. அவங்க வந்து பெரும்பாலும் பார்த்தோன்னா கொஞ்சம் மக்கள் வந்து காசு கொடுத்து கூட்டம் வர கூட்டங்கள் நிறையா இருக்குங்க. அவங்கெல்லாம் ரொம்பலாம் ஆவலாலாம் இருக்க மாட்டாங்க, தலைவரை போய் பார்க்கணும் செய்யணும்லாம் ஆவலாக இருக்க மாட்டாங்க. பட் இங்கே அப்படி இல்லைல்ல, நிலைமை வேற மாதிரி இருக்குல்ல, முத முறையாக பார்க்குறாங்க, வெறியர்களாக இருக்கிறாங்க. இன்னும் அந்த ரவுண்டானா நோக்கி உள்ளே வரும்போது பார்த்தோன்னா அதை விட வெறியர்களாக இருக்காங்க. உள்ளே உடச்சி சும்மா பயங்கரமாக உள்ளே வெடிச்செறிஞ்சு ஓடுற அந்த மக்களையும் பார்க்க முடியுது, போய் அந்த ஆர்வத்தில் முன்கூட்டியே பார்க்க முடியுதா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் அதிகமான காவல்துறை போட்டிருக்கலாமான்ற ஒரு எண்ணம் அந்த இடத்துல தோணுச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் இடையில ஒரு டைம் பேசும்போது, இங்கே காவல்துறை இருக்கீங்களா இல்லையா, காவல்துறை வேலை செய்யுதா இல்லையா, ஆனால் உன் மனசில் வச்சுக்கோங்க, அடுத்த 6 மாதம் ஆட்சிகள் மாறும், உங்கள் காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துக்கு நான் ரீச் ஆகிறதே கஷ்டமாக இருக்கும் நாங்கள். ஏன்னா ஒரு இடத்துல இப்போ நாமக்கல்ல முடிச்சுட்டு கரூர் வரும்போது என்னென்னா வழி நெடுங்களும் கூட்டம், வழி நெடுங்களும் கூட்டம்னும் போது சப்போஸ் அந்த க்ரௌடை கிளியர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு ரீச் பண்ண இருக்க முடியும் நேரத்தில். க்ரௌடை கிளியர் பண்ண முடியாதனால என்ன ஆச்சுன்னா அந்த வண்டியை ரீச் பண்ணுறது கஷ்டமாயிடுச்சு. எல்லாரும் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க, எதிர்கட்சின்ற பாருங்க துணை முதல்வர் அவர்கள் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைத்தாங்கன்னா, இது நேரத்தில் வந்திருக்கணும், கொடுத்த டைமிங் என்னன்னாங்க. காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, எங்ககிட்ட வாங்கின டைம் வந்து 27ஆம் தேதி 3 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் டைம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய எக்ஸ்தல பதிவில், தாவேக்காவுடைய எக்ஸ்தல பதிவில் 12 மணிக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ மக்கள் 12 மணியிலிருந்து அங்கே கூடும்போது உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வெகு நேரம் அவங்க வந்து காத்துட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. அப்போ 12 மணிக்கே அங்கே கூடியிருக்காங்க, பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரியும். அப்போ இன்னும் வந்தாங்கன்னா அந்த கூட்டம் அதிகமானது, மேபி அதுக்கப்புறம் கூட காவல்துறையை வர வைத்திருக்கலாமே அப்படின்ற இன்னொரு கேள்வி. ஏன்னா இது முத முதல்ல யார் எக்ஸ்போஸ் பண்ணது அப்படின்னா, நிறைய பேர் வந்து எதிர்ப்புகள் தெரிவிக்கும் போது பிஜேபியோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னா, இது முழுக்க முழுக்க மாநில அரசும் காவல்துறையினுடைய தோல்வி. ஏன்னா இது வந்து அவங்க பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டியது அவங்களோட கடமையும் கூட, இதை வந்து கெஸ் பண்ண தவறிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆரம்ப கட்டத்தில் விஜய்க்கு வந்து Z+ பாதுகாப்பு கொடுத்தாங்க விஜய் அவர்களுக்கு. அப்போ இங்கெல்லாம் என்ன எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா, இது வந்து பிஜேபியோட பி டீம்ன்ற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் இன்றைக்கி அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஆனால் இதே பாதுகாப்பு வந்து ஆளுங்கட்சி வந்து கொடுக்க யோசனை பண்ணாங்களான்னா யோசனை பண்ணாங்க. ஆனால் மத்திய அரசு உடனே என்ன பண்ணாங்க, இந்திய Z+ பாதுகாப்பு கொடுத்தாங்க. எதற்குன்னா இந்த மாதிரி வெளியே வந்தாருன்னா இன்னும் பெரியவரும் இன்னும் பாதுகாப்பு அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது நாங்கள் எங்கள் தலைவரை கூட்டு வந்து கூட்டிட்டு போயிடுவோம், ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஏன்னா மக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லணும்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ இன்னைக்கு மறுபடியும் எடுத்து போட்டிருக்காங்க. இது எல்லாமே நாங்கள் வெளியே வந்தோம்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்ன்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த மக்களை கூட்ட வைப்பதற்காகவே டிலே பண்ணி வராங்க. தவெக வந்து டிலே பண்ணி தான் கூட்டு வராங்க தலைவரை, அவர் வர்றதே வந்து மெதுவாக தான் வராரு, ஒரு சொகுசு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு போறார் அப்படின்றாங்க. சொகுசு வாழ்க்கையும் தாண்டி மக்களோடு மக்களாக சப்போஸ் மற்ற தலைவர்கள் மாதிரி இறங்கி நடந்து வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியும். அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை. இன்னும் தவெக தரப்பில் என்ன ஒரு பதில் சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பு திட்டமிட்டு வந்து அவர் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் மயங்கி விழுந்தவங்க 4-5 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த கூட்டம் வந்து தடியடி நடத்தினாங்க. அந்த தடியடி நடத்தும் போது தான் அவங்க ஃபுல்லாக முண்டி அடித்து அந்த குழியில் போய் விழுந்ததாகவும் ஒரு வழக்கை ஒன்று பதிவு பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து 2:30 மணிக்கு எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து சிபிஐ விசாரணை கோரியிருக்காங்க. எங்களுக்கு நிச்சயம் வந்து சிபிஐ விசாரணை வேணும், நாங்கள் இதை பற்றின முழுமையான விசாரணை, வெளிப்படையான விசாரணை வந்து எங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகள் எல்லாமே, அதாவது தேமுதிகவாக இருக்கட்டும் இல்லை பிஎம்கேவாக இருக்கட்டும், எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா இது ஆளுங்கட்சியோட காவல்துறையோட தவறு தான் அப்படின்றாங்க. ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பல கண்டிஷன்ஸ்கள், அதாவது 26, 27 கண்டிஷனை போட்டால் எங்களை அப்படி கண்டிஷன் பண்ணுறாங்க, இப்படி கண்டிஷன் பண்ணுறாங்கன்னு தொடர்ந்து எங்கள் மீது விமர்சனம் வைக்கிறீங்க. இப்போ அந்த கண்டிஷனை ஒன்று கூட வந்து தவெக மதிக்கலை. இந்த இறப்புக்கு முழுமையான காரணம் ஆம்புலன்ஸ் உள்ளே வரும்போது அவங்க விடலன்றாங்க. பட் அந்த ஸ்பாட்டில் இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸ் வந்து 2 வந்தது, அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு நெருக்குனாங்க பாரு, அந்த நெருக்கும் போது என்னாச்சுன்னா எக்ஸ்போஸ் ஆகுதுன்றாங்க. இன்னொரு பதிவு கூட பார்க்க முடிஞ்சது, கரெக்டாக விஜய் அவர்கள் நின்று பேச வரும்போது கரண்ட்டு கட் ஆகுது. கரண்ட்டுன்னா மேபி இவங்க போயிட்டு அந்த ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போய் கட் ஆச்சா அப்படின்றது இன்னொரு வகையிலும் இருக்குது. ஏன்னா அங்கே பக்கத்தில் இருந்த ஜென்ரேட்டர் ரூம் வந்து ஃபுல்லாக உடச்சி உள்ளே போகும்போது அந்த இடத்துல ஒரு வகையான அந்த ஃபுல்லாக அந்த அளவுக்கான க்ரௌடு. அப்புறம் ஒரு பேசுகிற இடத்துல பக்கத்தில் அந்த டிச்சு இருக்குது, குழி இருந்திருக்கு, அந்த குழியில் போய் விழுந்திருக்காங்க. அப்போ அந்த இரண்டு காரணங்கள் வந்து சொல்கிறாங்க தவெக சார்பில். அது ஒரு சிலர் என்ன சொன்னால் மேபி கல்வீச்சு கூட நாங்கள் நடந்ததாக வந்து பார்க்க முடியுது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நாளைக்கு 2:30 மணிக்கு இன்றைக்கி என்ன கேஸ் வந்து அவசர வழக்காக போட்டிருக்காங்கன்னா, நீ தவெக வந்து கூட்டமே நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இதில் கூட்டமே நடத்தக்கூடாது, அவர் வந்து கூட்டமே வேண்டாம் அப்படின்றதுல வந்து அப்படின்னா இப்போ அது பெரிய வேறு மாதிரி எக்ஸ்போஸ் ஆகும். நீங்கள் எல்லாம் எத்தனை கண்டிஷனாலும் போடுங்க, அந்த கண்டிஷனுக்கு அவங்க ஒத்து வர தயாராக இருப்பாங்க. இப்போ ஒரு தனிப்பட்ட நபர் வந்து கூட்டம் கூட கூட்ட முடியலையா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வரும். அப்போ அது வேறு விதமாக போயிடும். இப்போ இதெல்லாம் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு எய்ம் பண்ணுறாங்களான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மன ரீதியாக வந்து யாராக இருந்தாலுமே வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. இந்த அரசியல்லாம் அப்பாற்பட்டு வச்சுருங்க, அரசியல்லாம் அப்பாற்பட்டு வந்து தேவையில்லாமல் நம்ம ஆரம்பித்து நம்மளால் வந்து ஒரு 30-40 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்கன்ற வந்து அந்த மன வருத்தம் வந்து நிச்சயமாக இருக்கும், எல்லா தலைவர்களும் இருக்கும். அது குறிப்பாக தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் கடுமையாக பாதிச்சிருக்கும். இனி அவர் வந்து பழைய நிலைமைக்கு இருந்து வருவாரான்னு கூட அந்த அளவுக்கு மறுபடியும் கண்டிஷன்ஸ் வருமானு தெரியாது. அடுத்த கூட்டம் ரத்து பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கடுமையான மன உளைச்சல். நார்மலாகவே யதார்த்தத்தின் உண்மையும் கூட நம்மளால் ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டுட்டார் அப்படின்னா அந்த மனசை வந்து எப்பவுமே துடிச்சிட்டே இருக்கும். இது வந்து யதார்த்தத்தின் உண்மை. அப்படின்னும் நம்மளால் என்ன ஏதுன்னு தெரியாத இவ்வளோ மக்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னும் போது அந்த ஆதங்கம் வந்து பெருசாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்த அறிக்கைகள் எல்லாமே. ஆனால் ஒரு சின்ன இன்சிடென்ட்னா கூட இவங்க யார் விடுதலை சிறுத்தை வந்து சிபிஐ விசாரணை கோருவாங்க. ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தால் கூட உடனே எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இன்சிடென்ட்டுக்கு அவங்க சிபிஐ விசாரணை கோரும்போது இவங்க வேணான்றாங்க. நீதிமன்றத்தை நாடுறது வந்து வெக்கக்கேடாக இருக்குது, இறந்தவங்களை வந்து இதில் கூட அடக்கம் செய்ய இதில் கூட அரசியல் செய்கிறீங்கன்றது ரொம்ப இதாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாத்துக்குமே நீங்கள் சிபிஐ விசாரணை கோர்ற நீங்கள் இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் இதுக்கு ஏன் நீங்கள் சிபிஐ விசாரணை கோரலன்றதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. அதே போல் இந்த ஒட்டுமொத்த இன்சிடென்ட்டையும் வந்து நீதிபதி அருணா ஜெகதீசன் அவருடைய ஆணையத்தை ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையத்தின் அடிப்படையில் தான் இனி விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். ஏன்னா நேற்றே கேட்டாங்க, விஜய் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா அப்படின்னதுக்கு ஆணையத்தினுடைய அறிக்கையை வச்சு தான் சொல்ல முடியும். எந்த அடிப்படையில் கைது செய்ய முடியும், அதுக்கான ப்ரொவோகேஷன் என்ன, அதுக்கான ரூல்ஸ் என்னன்னா, ஒரு தலைவர் வராருன்னா அதுக்கு பாதுகாப்பு அவங்க ஏற்கனவே முறையாக பர்மிஷன் கேட்குறாங்க, பர்மிஷன்லாம் கொடுக்குறாங்க, பாதுகாப்பின் அடிப்படையில் தான் வராங்க போகிறாங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் அப்படி ஒரு தலைவர் இப்போ கைது பண்ணாங்கன்னா நாளைக்கு இதே மாதிரியான இன்சிடென்ட் மற்ற அரசியல் கூட்டங்கள்லையும் சர்வ சாதாரணமாக ஒரு 10 பேர் 20 பேர் உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் பண்ணும்போது அந்த கட்சி தலைவரை பாதிக்கும், அவங்களை கைது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதை வந்து அரசியல் ஆதாயமாக எடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ விஜய் அவர்கள் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு இதே மாதிரியான கூட்டம் எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்போ இதே ஆதரவாளர்கள் நாளைக்கு வேறு மாதிரி எக்ஸ்போஸ் ஆனாங்கன்னா வேறு மாதிரி மாறிடும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இது வந்து ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த நெருக்கடி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஜெயலலிதா அவர்களுக்கும் இதைவிட நெருக்கடியெலாம் இருந்ததுன்னு சொன்னாங்க. அதை மீறி அவங்க வரணும், வெளியேற வரணும். அரசியல் என்பது சாதாரணமாலாம் இல்லை. அதில் பெரிய ஒரு நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம், அரசியல் என்பது சாதாரணம் இல்லை, அரசியல் அது சும்மா ஏதோ விளையாட்டு போக்கெல்லாம் இல்லை. இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது தவெக தரப்பில் இருக்கிறது. நிறைய நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது. இப்போ தான் அவங்க முதலடி வைத்திருக்காங்க. இந்த முதலடியில் இந்த அரசியல் அடித்த அடியில் ஆல்மோஸ்ட் பாதி கலங்கி போய் நிற்பாங்க. மீண்டு அவங்க எப்படி மீண்டு வராங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் நக்கீரன் என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் கரூர் நாமக்கல்ல முடிச்சுட்டு வரும்போதே இடையில் அவர் மக்கள் அவருக்காக வெயிட் பண்ணாங்க. பட் அவர் சீட்டை ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டார். அதனால் அங்கிருந்த மக்கள் தலைவரை பார்க்க முடியலன்னு அந்த கூட்டமும் உள்ளே வந்தது தான் இன்னொரு காரணமும் கூட அப்படின்றார். மேபி அவர் சாப்பிட போயிருக்கலாமா அப்படின்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து சீட்டு முன்னாடியே உட்காந்துட்டு இருக்குமால்ல காலைல 9 மணிலேருந்து. ஆனால் கூட்டம் வந்து காலைல 8:45 பக்கம் பர்மிஷன் வாங்கினாங்க. 8:45க்கு வரதா சொன்னாங்க. அப்போ 8:45 தான் வீட்டிலேருந்தே கிளம்புனார். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஸ்பாட்டுக்கு சேர்றதுக்கு மதியம் ஆயிடுச்சு. அப்போ அங்கே லேட் ஆனது தான் இங்கே லேட் ஆனதுக்கும் காரணமாகவும் பார்க்கப்படுது. இது எல்லாம் காலங்கள் பதில் சொல்லும். இது இனி வரக்கூடிய மக்களுக்கு பெரிய ஒரு பாடமாக அமையும். அந்த ரசிக வெறி இது எல்லாமே கொஞ்சம் தள்ளி வைங்க. நாட்டில் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இங்கேருந்து டிவியில் பார்த்தீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். அதை விட நீங்கள் அதிகமாக பக்கந்து பார்க்கலாம். அப்படி அவர்கிட்ட கையை கொடுத்து பக்கத்துலேருந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு தன் உயிரையே அடமானம் வைக்க வேண்டிய அவசியம் இங்கே இல்லை. காலங்கள் மாறிவிட்டது. அப்போ தான் அந்த காலத்தில் தான் எம்ஜிஆர் காலத்தில் இது மாதிரி இருந்தது, ஜெயலலிதா காலத்தில் இருந்ததுன்றதை பார்க்க முடியுது. ஆனால் காலங்காலமாக தமிழ்நாட்டோட ஒரு இது என்ன, இவர் கருணாநிதி அவர்கள் வந்ததும் சினிமா பின்புலம், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாம் பார்த்தோம். ஜெயலலிதா அவர்கள் எல்லாமே வந்தோம்னா சினிமா பின்புலமாக தான் வந்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். நிஜமாவே தமிழ்நாடு படித்து முன்னேறி இருக்கான்ற கேள்வியும் இந்த இடத்துல இவ்வளோ ஒரு பார்ப்பதற்காக கூட்ட நெரிசலில் போயிட்டு அடித்து முண்டி அடித்து இத்தனை பேர் இருந்தது. இப்போ இந்தியா லெவலில், வேர்ல்டு லெவலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது, பெரும் துயரமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.